மால்லறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோமின்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலோரி தேன்வாய் படீரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமு நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். ஆன ஆன ஆன. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் மார்கழி மாதம் 5வது நாள் திருவெம்பாவை தேன் தமிழ் பாடலை சிந்தித்து மகிழ்வோம். திருமாலாகிய நாராயணன் திருவடியையும் நான்முகன் முடியையும் காண முடியாத அண்ணல் சிவபெருமான். மால்லறியா நான்முகனும் காணாமலையினை மாலாகிய நாராயணன் செல்வச் செருக்கினாலும் நான்முகனாகிய பிரம்மதேவன் கல்வி செருக்கினாலும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளாமல் போர் புரிகிறார்கள். இந்த செருக்கினாலே நான் நான் என்று போர் புரிகிற போது இரண்டு பேருக்கு இடையில ஒரு மகா ஜோதி எழுந்து எழுந்து வளர்ந்து அந்த ஜோதியினுடைய அடியை காண்பதற்கு திருமால் பன்றி வடிவம் எடுத்து பாதாளவரையும் போறார். பாதாளத்துக்கும் கீழேயும் திருவடி போய் கொண்டிருக்கிறது, பார்க்க முடியலன்னு வந்துட்டார். பிரம்மதேவன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து மேல் நோக்கி பறந்து பறந்து அவராலேயும் பார்க்க முடியல.
இந்த கதையினுடைய தத்துவம் என்ன என்றால், செல்வச் செருக்கினாலும் கல்வி செருக்கினாலும் இறைவனை காண முடியாது. அதனாலதான் கற்றாரை யான் வேண்டேன் என்று கூட ஒரு பாடலிலே மணிவாசகர் பாடுகிறார். அப்பேற்பட்ட நான்முகனும் நாராயணனும் தேடி காண முடியாத இறைவனை, நான்முகனும் நாராயணனும் காண முடியாத அந்த பெருமானை என்னால் அறியக்கூடும் என்று நீ பேசுவாய். இந்த இறை உணர்வு மட்டும் இருந்துட்டா போதுமா? இறைவனை என்னால் அறியக்கூடும், தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி காணோனா தேவனை நான் தேடி கண்டுகொண்டேன் என்று உண்மையடியார்கள் சொல்லலாம். ஆனால் நீ பொய்யையே பேசுகிறவள். பொக்கங்களே பேசும் அந்த இறைவனை என்னால் கண்டுகொள்ள முடியும், காண முடியும் என்று பொய் பேசுகிறவள் நீ. அதுவும் பாலும் தேனும் கலந்தது போல இனிக்க இனிக்க பேசுவாய். அப்படிப்பட்ட வாயினை உடையவள் நீ. இப்பொழுது இங்கே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய். வாயில் கதவை திறப்பாய். வானுலகம் மண்ணுலகம் மட்டுமல்ல, இன்னும் எங்கெங்கே உலகங்கள் இருக்கிறதோ, எங்கெங்கே யார் யார் இருக்கின்றார்களோ அத்தனை பேராலும் அவரை அறிந்து கொள்ள முடியாது. இறைவன் நமது குற்றத்தை நீக்கி சீராட்டுகின்ற பெருங்குணத்தையும் உடையவன். அப்படிப்பட்ட பெருமானை வியந்து பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய். அப்பேற்பட்ட இறைவனை சிவனே சிவனே என்று நாங்கள் முறையிடுகிறோம். கொஞ்சம் கூட உணர்வில்லாமல் இப்படி அறியாமையினால உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. ஏலவாறு குழலி, வாசனை வீசுகின்ற கூந்தலை உடையவளே, அந்த படுக்கையிலே பஞ்சனையிலே நாட்டம் வைத்து விட்டால் பஞ்சாட்சர பொருளாகி இறைவனுடைய நாட்டம் குறைந்துவிடும். அதனாலே படுக்கையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றவளை இந்த பெண்களெல்லாம் அவள் விழிப்பு பெறுவதற்கு எல்லோரும் அவளை உணர்த்துகிறார்கள். உணராய் உணராய், அறியாமையில உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, ஏலவாறு குழலி எழுந்திரு என்று இந்த பெண்கள் எல்லாம் எழுப்புகிறார்கள். நாம கூட உறக்கம் என்பது நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். இந்த உடலுக்கு உறக்கம் தேவைதான். அதனால ஓரளவு உறங்கினால் போதும்.
எதுவுமே அளவோடு இருக்க வேண்டும். கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, மூக்கால் நுகர்வது, நாக்கால் சுவைப்பது, உடம்போடு உடம்பு தொட்டு இன்புறுவது, இது ஐம்புலன்களால் வருகிற சுகம். இந்த சுகத்தில் அதிகமான நாட்டம் வைத்து விட்டால் எதை நாம் சுகம் என்று நினைக்கிறோமோ அதுவே நமக்கு துக்கத்தை தந்துவிடும். அதனால எத்தனை அதிக ஆர்வம் வைத்து அதிக ஈடுபாடு கொண்டாலும் அதிக இன்பத்தை தருவதுதான் இறைவனுடைய நிலை. அதனால் அந்த பேரின்பத்தை பெறுவதற்குரிய இந்த காலத்திலே இந்த படுக்கையிலே ஆர்வம் வைத்து இப்படி படுத்துக் கொண்டிருக்கின்றாயே, அடி பேதை பெண்ணே, எழுந்து எழுந்து வந்து எங்களுடன் சேர்ந்து கொள், நாம் நீராடச் செல்லலாம் என்று அந்த பெண்கள் எல்லாம் இடித்துரைத்து எழுப்புகிறதாக இப்பாடல் அமைந்திருக்கிறது. நாம் மட்டும் விழித்துக் கொண்டால் போதாது, நம்மை சார்ந்தவர்களையும் விழிப்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் திருவெம்பாவை பாடலின் அற்புதமான தத்துவம்.